தமிழ் பேசக்கூடிய அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம இந்த வீடியோல தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஐந்து பணக்கார நகரங்களை பற்றி இந்த வீடியோவில் பார்க்க போறோம். குறிப்பா சென்னையோட இடம் பிடிப்பதற்கும் சென்னையை மீத்தி விட்டு முதலிடம் பிடிப்பதற்கும் ஐந்து நகரங்கள் அசுர வேகத்துல வளர்ந்துகிட்டு இருக்கு. உங்களுக்கு இன்னும் ஈஸியா சொல்லணும் அப்படின்னா, தமிழ் சினிமாவை பொறுத்தவரை தளபதி விஜயோட இடத்திற்கு இடம் பிடிப்பதற்கு இங்க பல ஹீரோக்கள் சண்டை போட்டுட்டு இருக்காங்க. அடுத்து யாரு, அடுத்த தளபதி அப்படின்ற மாதிரி. அது போலவே தமிழ்நாட்டை பொறுத்தளவுக்கு சென்னைக்கு அடுத்ததா எந்த நகரங்கள்லாம் வளர்வதற்கு அதிக வாய்ப்புகள் இருக்கு அப்படின்ற மாதிரி பட்டியல் வெளியாயிருக்கு. அதை பற்றி தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். சென்னையே மீத்தடிக்க ஐந்து நகரங்கள் அசுர வேகத்துல வளர்ந்துகிட்டு இருக்கு. அதை பற்றி பார்த்துடலாம். நீங்க இந்த லிஸ்ட்ல வரக்கூடிய ஐந்து நகரங்களுக்கும் போயிருக்கீங்க அப்படின்னா, அல்லது அந்த ஐந்து நகரத்துல தான் நாங்களும் வாழ்ந்துகிட்டு இருக்கோம் அப்படின்னா, மறக்காம உங்களுடைய அனுபவங்களை எங்களோட பகிர்ந்துக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். சென்னைக்கு நிகராக இருக்கக்கூடிய இந்த ஐந்து நகரங்கள் ஆண்டு வருமானத்தின் அடிப்படையிலேயே பட்டியலாக எடுக்கப்பட்டுள்ளது. இந்த பட்டியலில் அஞ்சாவது இடம் பிடிக்கிறது சேலம். சேலத்தை பொறுத்தளவுக்கு தமிழ்நாட்டில் ஐந்தாவது மிகப்பெரிய பணக்கார நகரமா பார்க்கப்படுது. இங்க ஆண்டு வருமானத்தை பொறுத்தளவுக்கு ஒரு லட்சத்தி இருபத்தோராயிரத்தி முப்பத்தி நாலாயிரம் கோடி ஆண்டு வருமானமா பெறப்படுது. இங்க தொழிலை பொறுத்தளவுக்கு information technology, steel, textile industry, agriculture, மறுபுறம் குடிசை தொழில்னு சொல்லிட்டு இங்க பலவிதமான முறையில ஆண்டு வருமானமா பெறப்படுது. இங்க டெக்ஸ்டைல் இண்டஸ்ட்ரியை பொறுத்தளவுக்கு ஆண்டுக்கு ஐயாயிரம் கோடிக்கு மேல வருமானம் ஈட்டப்படுறதா சொல்லப்படுது. அது போலவே சேலத்தின் மக்கள் தொகையை பொறுத்தளவுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கணக்கெடுப்பின்படி நாலு லட்சத்தி ஐம்பதாயிரத்திற்கும் மேற்பட்ட மக்கள் வாழ்ந்துட்டு இருக்கிறதாகவும், உங்களுக்கு தோராயமா சொல்லணும் அப்படின்னா ஆயிரம் ஆண்கள் இருக்கக்கூடிய இடத்துல தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலு பெண்கள் இருக்கிறதா அங்க சதவீதம் சொல்லுது. அடுத்ததா இந்த பட்டியல்ல நான்காவது இடம் பிடிக்கிறது tiruchirappalli. திருச்சிராப்பள்ளியை பொறுத்தளவுக்கு பாய்லர் கேபிட்டல் ஆஃப் இந்தியா அப்படின்னு தான் இதை அழைப்பாங்க. இங்க தொழிற்சாலைகளை பொறுத்தளவுக்கு எதன் அடிப்படையில ஆண்டு வருமானம் பெறப்படுதுன்னு பார்க்கும்போது highway industry, manufacturing, car, bike, கனரக வாகனங்கள் இங்க மேனுஃபேக்சரிங் பண்றாங்க. அது போலவே I T sector, textile, agriculture சொல்லிட்டு இங்க ஆண்டு வருமானமா இதிலிருந்து தான் பெறப்படுது. இங்க ஆண்டு வருமானத்தை பொறுத்தளவுக்கு இருநூத்தி அறுபத்தி ரெண்டு மில்லியன் ஆண்டு வருமானம் இங்க பெறப்படுது. திருச்சிராப்பள்ளியில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலின் கணக்கெடுப்பின்படி மக்கள் தொகையை பொறுத்தளவுக்கு பன்னிரெண்டு லட்சத்தி மூவாயிரம் மக்கள் இங்க வாழ்ந்துட்டு இருக்கிறதா சொல்லப்படுது. தோராயமா ஆண்கள் எவ்வளோ பெண்கள் எவ்வளோ அப்படின்னு பார்க்கும்போது ஆயிரம் ஆண்கள் இருக்காங்க அப்படின்னா அதுல தொள்ளாயிரத்தி ஐம்பது பெண்கள் இருக்கிறதா சொல்லப்படுது. அடுத்ததா இந்த பட்டியல்ல மூணாவது இடம் பிடிக்கிறது தூங்கா நகரமான மதுரை. மதுரை தொழில் நகரத்தை பொறுத்தளவுக்கு automobile industry, rubber and chemical industry, granite manufacturing, agriculture, tourism, education சொல்லிட்டு இதன் அடிப்படையில தான் ஆண்டு வருமானம் பெறப்படுது. இங்க டோட்டல் ஆண்டு வருமானத்தை பொறுத்தளவுக்கு பதினாறு பில்லியன் அளவுக்கு இங்க ஆண்டு வருமானமா பெறப்படுது. குறிப்பா மதுரையில மக்கள் தொகையை பொறுத்தளவுக்கு பதினெட்டு லட்சத்தி எழுபத்தி ரெண்டாயிரம் பேர் அங்க வாழ்ந்துட்டு இருக்கிறதா சொல்லப்படுது.
ஆண்கள் எவ்வளோ பெண்கள் எவ்வளோ அப்படின்னு தோராயமா சொல்லணும் அப்படின்னா ஆண்கள் ஆயிரம் பேர் இருக்காங்க அப்படின்னா அதற்கு ஈக்குவலா தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது பேர் பெண்கள் இருக்கிறதா சொல்லப்படுது. கல்யாணம் ஆகாத நைன்டி கிட்ஸ் யாராவது இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்களுக்கு பொண்ணு மதுரையில கிடைக்கும். ஏன்னா ஆண்கள் பெண்கள் என்ன அங்க சமமா இருக்காங்க. ட்ரை பண்ணி பாருங்க நைன்டி கிட்ஸ்.
டேய் வண்டி எடுக்கடா.
கல்யாணம் ஆகாத நைன்டி கிட்ஸ் எவ்வளோ பேர் இருக்கும் நீங்களே பாருங்க. எல்லாம் மதுரைக்கு தான் வர போறோம். அடுத்ததா இந்த பட்டியல்ல ரெண்டாவது இடத்துல இருக்கிறது coimbatore. கோயம்புத்தூரை பொறுத்தளவுக்கு இங்க ஆண்டு வருமானமா இருபத்தெட்டு பில்லியன் அளவுக்கு ஆண்டு வருமானம் கிடைக்குது. இங்க தொழிலை பொறுத்தளவுக்கு textile, engineering, automobiles, I T, agriculture, education சொல்லிட்டு இதன் அடிப்படையில தான் இங்க ஆண்டு வருமானம் பெறப்படுது. கோயம்புத்தூர்ல மக்கள் தொகையை பொறுத்தளவுக்கு மூணு புள்ளி எட்டு மில்லியன் மக்கள் வாழ்ந்துட்டு இருக்கிறதா சொல்லப்படுது. இங்க ஆண்கள் எவ்வளோ பெண்கள் எவ்வளோ அப்படின்னு பார்க்கும்போது தோராயமா ஆயிரம் ஆண்கள் இருக்காங்க அப்படின்னா அவர்களுக்கு நிகராக தொள்ளாயிரத்தி எண்பது பெண்கள் இருக்கிறதா சொல்லப்படுது. அடுத்ததா இந்த பட்டியல்ல முதல் இடம் பிடிக்கிறது chennai. சென்னையை பொறுத்தளவுக்கு இங்க ஆண்டு வருமானமா தொண்ணூத்தஞ்சு பில்லியனுக்கு மேல ஆண்டு வருமானம் ஈட்டப்படுறதா சொல்லப்படுது. chennai இதுவரை நம்பர் ஒன் இடத்துல இருக்கிறதுக்கும் அசைக்க முடியாம இருக்கிறதுக்கும் இந்த ஒரு தொழில்கள்லாம் முன்னாடி முதன்மையா இருக்கு. Automobile industry, software service, manufacturing, medical and tourism, hardware service and manufacturing, financial service, education, medical சொல்லிட்டு சென்னைக்கு இது எல்லாம் மிகப்பெரிய தூணா இருக்கு. மறுபுறம் சென்னையோட தூணா பார்க்கப்படுவது மெரினா பீச் மற்றும் துறைமுகம். இது போன்ற பல காரணங்களால chennai முதன்மை இடத்துல வகிச்சிட்டு இருக்கு. இந்த பட்டியலில் வந்த நான்கு நகரங்களும் சென்னையை அடியோட சரிக்கணும் அப்படின்றதுக்காக அசுர வேகத்துல வளர்ந்துட்டு இருக்கு. இன்னும் வரக்கூடிய காலங்கள்ல சென்னையை பீட் பண்ணுமா அப்படின்றத பொறுத்திருந்து பார்க்கலாம். இன்னும் கூடுதலான நகரங்கள் கூட வளர்ந்துட்டு இருக்கு. அதை பத்தி அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நீங்க மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம் நண்பா.